கேரளாவில் சிறுமி ஒருவருக்கு கையில் அறுவை சிகிச்சை செய்வதற்கு பதில் நாக்கில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மீண்டும் மருத்துவரின் அலட்சியம் காரணமாக ஒரு அசம்பாவிதம் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நான்கு வயது குழந்தையின் ஆறாவது விரலை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுவதற்கு பதிலாக பெற்றோரின் அனுமதியின்றி குழந்தையின் நாக்கில் மருத்துவர் தவறாக அறுவை சிகிச்சையை செய்துள்ளார். பாலிடாக்லி நிலையில் உள்ள சிறுமிக்கு கையிலிருந்த கூடுதல் விரலை அகற்றுவதற்காக அவரது பெற்றோர் அவரை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அப்போது அறுவை சிகிச்சைக்காக ஆபரேஷன் தியேட்டருக்குள் நுழைந்த அறுவை சிகிச்சை நிபுணர் குழந்தைக்கு டங் டை எனப்படும் குறைபாடு உள்ளதாக நினைத்துள்ளார். அதனால் சிறுமியின் நாக்கில் அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர் முடிவு செய்துள்ளார். குழந்தைக்கு நாக்கில் அறுவை சிகிச்சை செய்யும் முன் பெற்றோரிடம் அந்த குறிப்பிட்ட மருத்துவர் சம்மதம் வாங்கவில்லை என்று கூறப்படுகிறது. குழந்தைக்கு நாக்கில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதை அறிந்த பெற்றோர் பதறி உள்ளனர். அப்போதுதான் அந்த நான்கு வயது சிறுமிக்கு ஆறாவது கைவிரலை அகற்ற அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்ததும் அந்த மருத்துவரின் கவனக்குறைவால் நாக்கில் ஆபரேஷன் செய்ததும் தெரிய வந்தது. மருத்துவமனை நிர்வாகம் இந்த தவறை ஒப்புக்கொண்டு முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டுள்ளது. அறுவை சிகிச்சை நிபுணர் தனது தவறுக்கு குழந்தையின் பெற்றோரிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து அந்த அறுவை சிகிச்சை நிபுணர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த பிரச்சினைக்கு பிறகு குழந்தைக்கு விரலை அகற்றும் அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. தற்போது அந்த பெண் குழந்தை மருத்துவமனை கண்காணிப்பில் உள்ளது. அவரது உடல்நிலையும் சீராக உள்ளது. பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியுள்ளனர். இது தொடர்பாக மருத்துவ ஆய்வு இயக்குநரிடம் அவசர அறிக்கை கேட்கப்பட்டுள்ளதாக கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். நான்கு வயது சிறுமிக்கு மருத்துவரின் கவனக்குறைவால் அறுவை சிகிச்சை மாற்றி செய்யப்பட்ட இந்த சம்பவம் நோயாளிகளிடம் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.